அன்பர்களுக்கு வணக்கம். முனீஸ்வரனை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணாலே உங்களுக்கு எல்லா வீடியோஸும் கிடச்சிரும். சிவபெருமானுக்கு பிறகு 2 பேருக்கு மட்டுமே ஈஸ்வரன் பட்டம் கிடைத்தது. அதில் ஒருவர் தர்மத்தை காக்கும் சனீஸ்வரன், மற்றொருவர் முனீஸ்வரன் ஆவார். இந்த முனீஸ்வரன் சிவபெருமானின் காவலர்களில் ஒருவர். முன்னொரு காலத்தில் அந்தகாசுரன் என்னும் அசுரன் தேவர்களையும் மக்களையும் வதைத்து இடையூறு செய்து வந்தான். அந்த அசுரனிடம் இருந்து தங்களை காக்கும்படி அன்னை பராசக்தியை அனைவரும் வேண்டினர். பார்வதி அம்மன் காத்தாயி என்ற பெயரில் பூமியில் அவதரித்தார். அசுரனை அழிக்க காத்தாயி அம்மன் லாடமுனி, முத்துமுனி, செம்முனி, கருமுனி, கும்பமுனி, வால்முனி, சட்டைமுனி என்று 7 முனிகளை உருவாக்கினார். அவர்கள் அனைவரும் சேர்ந்து அந்தகாசுரனை அடக்கி வதம் செய்தார்கள். பின்னர் முனிகள் அனைவரும் ஒரே வடிவமாக கலியுகத்தில் மக்களை காப்பதற்காக பூமிக்கு வந்தனர். இவர்களின் அம்சமாக விளங்குபவரே முனீஸ்வரன் ஆவார். முனீஸ்வரன் கண்கள் நெருப்பு போல பிரகாசிக்கும், கனல் கக்கும் கண்கள், அருள் ஒளிரும் மேனியும் கொண்டவராக முனீஸ்வரன் விளங்குகின்றார். முனீஸ்வரன் அருள் கிடைத்தால் சகல சௌபாகியங்களும் கிட்டும். இன்றும் பல கிராமங்களிலும் நகரங்களிலும் முனீஸ்வரன் காவல் தெய்வமாக உள்ளார். பலருக்கு முனீஸ்வரன் குல தெய்வமாக விளங்குகின்றார். பல்வேறு பெயர்களில் இவர் கிராமங்களில் அழைக்கப்படுகின்றார். நீண்ட தூரம் பயணம் செய்பவர்கள் தங்களுடைய வாகனத்துடன் முனீஸ்வரனை வணங்கிய பிறகே பயணத்தை ஆரம்பிக்கிறார்கள். இந்த வழக்கத்தை இன்றும் கூட பல கிராமங்களில் மட்டுமல்ல நகரங்களிலும் காணலாம். இதற்கு காரணம், முனியை வணங்கிவிட்டு புறப்பட்டால் அந்த பயணத்தில் நமக்கு எந்த பிரச்சனையும் ஏற்படாமல் நம்மை காப்பார் என நம்பிக்கையே ஆகும். முனீஸ்வரனுக்கு படையல்களில் சைவம் மற்றும் அசைவ உணவுகள் படைக்கப்படுகின்றது. ஆனால் அது முனியின் வகையை பொறுத்தது. உதாரணமாக பச்சையம்மன் கோவில் ஒன்றில் செம்முனிக்கு மட்டும் அசைவ படையல் போடப்பட்டது. பிராமண வம்சாவளியை சேர்ந்தவர் என நம்பப்படும் பால்முனிக்கு சைவ படையல் மட்டுமே படைக்கப்படுகிறது. அசைவ உணவு பெரும்பாலும் ஒரு சடங்கு மிருகபலிக்கு பிறகு சமைக்கப்படுகின்றது. முனிகளில் பல வகை உண்டு. 7 முனிகள் அல்லது சப்த முனிகள் பழங்கால பச்சையம்மன் கோவில்களில் ஒன்றில் பட்டியலிடப்பட்டவை. முத்தையர் முனி, சின்ன முத்தையர் முனி, ராயமுனி அல்லது நொண்டிமுனி, ஜாடமுனி, பூமுனி, செம்முனி மற்றும் வால்முனி. தமிழ்நாட்டில் அலங்காநல்லூரில் ஆண்டுதோறும் நடைபெறும் ஜல்லிக்கட்டு எருது சண்டைக்கு கோட்டை முனிதான் தலைமை கடவுள் என கூறப்படுகிறது. பாண்டிமுனி முனிகளின் தலைவன் என கூறப்படுகிறது. இவர் புகழ்பெற்ற மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலின் வடக்கு கோபுரத்தில் காவலாளி ஆவார். அவர் பாண்டிய பேரரசர் நெடுஞ்செழியன் என ஒரு புராணம் கூறுகிறது. அறியப்பட்ட பிற முனிகளில் ராஜாமுனி, லடமுனி, அக்னிமுனி, கருமுனி, வீரமுனி, எல்லை முனி, இரட்டை முனி மற்றும் காவுமுனி ஆகியோரும் அடங்குவர். நவமுனி என்ற கருத்தும் உள்ளது. சிங்கப்பூர், மலேசியா போன்ற நாடுகளில் புலம்பெயர்ந்த தமிழர்களால் வழிபடும் தெய்வம் இவை. மலேசியாவில் புலம்பெயர்ந்த தமிழர்கள் முனிகளை தங்கள் குலதெய்வமாக கருதி முனீஸ்வரன் வழிபாட்டை தொடங்கினர். தோட்டங்களிலும் கிராமங்களிலும் அவர்கள் கட்டிய குடும்ப கோயில்கள் பிற்காலத்தில் பொது கோயில்களாக மாறின. அதிகமான மக்கள் முனிகளை வழிபடத் தொடங்கியதால் முனி வழிபாடு பிரபலமடைந்தது. பல சமகால மலேசியர்கள் முனிகளின் பரம்பரை வழிபாட்டாளர்கள். ஜடாமுனீஸ்வரர் சிவனின் அம்சத்தை முழுமையாக பொருத்துகிறார். இவரது உடல் முழுவதும் நெருப்பு சாம்பலால் மூடப்பட்டிருக்கும். அவர் கழுத்தில் ஒரு பாம்பு மற்றும் அவரது கைகளில் பல்வேறு வடிவங்களில் உள்ளது. மேலும் அவர் அகோர வடிவில் தோன்றி பக்தர்களுக்கு அருள்பாலிக்கிறார். ஜடாமுனிக்கு அற்புத சக்திகள் இருப்பதாகவும் அவர் எதிரிகள், தீய சக்திகள், வறுமை மற்றும் சூனியம் ஆகியவற்றை அகற்ற முடியும் என்றும் மக்கள் நம்புகின்றனர். முனீஸ்வரனின் பழமையான வடிவமாக மர வழிபாடு கருதப்படுகிறது. அதற்கு பின் கல் வழிபாடு, அதற்கு பின்புதான் சிலை வழிபாடு. இவருக்கு பல பேர் வைத்து மக்கள் அழைக்கின்றனர். நமக்கு இவர் காவல் தெய்வம், நம்மை காக்கும் தெய்வம். முனீஸ்வரனோட அருள் நம்ம எல்லோருக்கும் கிடைக்கட்டும். பிற உயிர்களையும் தம் உயிர் போல் நேசிப்போம். அனைவரிடத்திலும் அன்போடு இருப்போம். பெரியோர்களை மதிப்போம். நம்மால் முடிந்த உதவிகளை நாள்தோறும் செய்து வருவோம். நம்ம வாழ்க்கையில் எது நடந்தாலும் அது நன்மைக்குன்னே எடுத்துக்குவோம். இன்றைய நாள் சுமாராக இருக்கலாம், நாளைய நாள் இதை விடவும் மோசமாக இருக்கலாம். ஆனால் நாளை மறுநாள் நிச்சயம் பிரகாசிக்கும் என்ற தன்னம்பிக்கையோடு செயல்படுவோம். நல்லதையே நினைப்போம், நல்லதே நடக்கும். நம்பிக்கையோடு செயல்படுவோம். நன்றி, வணக்கம்.